எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு என்னன்னா தாயை பற்றி ஆக்சுவலி நான் சொல்கிறது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இதெல்லாம் சொல்லக்கூடாது தான். இருந்தாலும் நான் ரொம்ப எங்கள் அம்மாவை பற்றி நான் கொஞ்சம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். எங்கள் அம்மா பாவம் டூ தௌசண்ட் டுவெலில் எங்கள் அம்மாவுக்கு கிட்னியே ஃபெயில் ஆயிடுச்சு. அது ஆன பிறகு ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் அதுக்கு செலவாகும். அப்போ இத்தனை அக்கமாரெலாம் இருந்தாங்கல்ல, எல்லாரும் பார்த்து அம்மா இதுன்னுக்கிட்டாங்க. அகர் அம்மாவுக்கு அம்மாவுக்கு வேறு யாரும் இருந்தாங்க இல்லைன்னா என்ன செஞ்சுருப்போம் எங்களுக்கே தெரியல. ஆனால் எங்கள் அண்ணன் எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க, நான் எப்படி பார்ப்பேன், நீங்களே பாருங்கள், நான் இல்லைன்னா நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போட்டுருவேன்னு சொல்லிட்டான். அப்படி ரொம்ப கவலையில தான் இருந்துச்சு. ஆனால் அக்கா எல்லாரும், நான் அக்கா எல்லாருமே சேர்ந்து அம்மாவுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணோம். ஆக்சுவலிக்காக நான் நான் வந்து ப அம்மாவுக்கு சொல்லி இன்கம் சர்டிஃபிகேட் எல்லாம் நான் தான் பண்ணேன். வெளியே அலைஞ்சு அலைஞ்சு மத்தல எல்லா இடத்துலையும் அங்கே இங்கேயும் அலைஞ்சு வாங்கி தான் இன்கம் சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கினேன். அப்புறம் அம்மாவுக்கு மந்திராலயில் மத்தல சீஃப் மினிஸ்டருக்குரிய இடத்துக்கு போனேன்னா அங்கே வந்து ஒன்றரை லட்சம் கொடுத்தாங்க அம்மாவுக்கு. நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அப்படி தேவைங்கிற நேரத்தில் எல்லாருமே ஹெல்ப் பண்ணி வாங்கி எங்கள் அம்மாவுக்காக எல்லாருமே நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. மந்திராலயா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது வந்து இருக்கிற இடம் வந்து சர்ச் கேட் பக்கம். எங்கள் அம்மாவுக்காக ஹெல்ப் பண்ணவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் இதுக்கு ரொம்ப நாள் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி முப்பது நாள் தான் நான் அதுக்கு அங்கேயே அலைஞ்சிருப்பேன். Church gate, Goregaon to church gate, Goregaon to church gate அப்படின்னு ரொம்ப நாள் போயிருந்திருக்கேன். ஹாய். இப்படி கஷ்டப்பட்டு தான் அங்கே இங்கேயும் பார்த்து அம்மாவுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணது எல்லாம் அக்கா விக்கா எல்லாம் சேர்ந்து தான் செஞ்சாங்க. இப்போ அம்மா நல்லா நல்லா இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பட் இப்போ அம்மா எதுவும் இல்லை. அவங்கள அவங்கள நினச்சி நான் என்ன சொல்லேன்னு எனக்கு தெரில. இருந்தாலும் எங்கள் அம்மா மனசு, எங்கள் மனசுக்குள்ள எங்கள் அம்மா இருக்கிறாங்க. அதே நாங்கள். ஹாய், எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? ஹாய் ஹாய், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓய், don't cry, thank you. Hi Jaya, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? ரொம்ப நாளைக்கு பிறகு பார்க்குறேன். அது எங்கள் அம்மாவை நினச்சா எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும் டி சில நேரம்லாம். ஐயோ நம்ம அம்மா இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். சில நேரம்லாம் டிவிலலாம் தாயை பற்றிலாம் பேசும்போது கண்ணில் இருந்து கண்ணீராக வரும்டி. அப்பாவை பற்றி கூட இவ்வளோ கஷ்டமா இல்லை, ஆனால் தாய் அம்மாவும் நினைக்கும் போது தான் ரொம்ப அழுகையாக வரும்டி. எந்த ஒரு கண்ணில் கலங்குற மாதிரி ஒரு ஸ்டோரி எதுன்னு சொல்லிட்டாலே ரொம்ப கஷ்டமா இருக்கும். சூப்பர், நல்லா இருக்கு face cut. Oh thank you.
Hi. Okay, feel free. Thank you D. Hi. எல்லாரும் லைக் பண்ணுங்க. எங்களுக்கு எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னைக்கு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. உங்க உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தாங்க. ஜெயா, நீனும் ஜெயா மேடம், நீங்களும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எனி டைம் வேணும். ஹாய். இன்னைக்கெல்லாம் காலையில ஒரு ஸ்டோரி, ஒரு பிக்சரை பார்த்தேன்னா அதை பார்த்தேன்னு எனக்கு அழுகாயிடுச்சு. நினைக்கிற நேரம்லாம் அம்மா தான் நினைப்பு வரும். நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அம்மா தான் தே தேடுது. ஆனால் அம்மா தான் வேணும் கண்டிப்பா வாழ்க்கையில. அம்மா இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. இதுல நான் லைவ்ல காட்டணும்னு இது இல்லை. இன்னைக்கு நினச்சிக்கிட்டே இருந்தேன் கி சரி ஏதாட்டும் ஒரு தாயை பத்தி ஏதாச்சும் பேசிக்கிட்டு வைக்கலாமான்னு. ஹாய். ஹாய். எல்லாரும் இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் வந்து ஒரு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Me and me friend not madam. Oh, <laughs> thank you Jaya. तो जया ही बोलने का, जया ही சொல்லணும்னா ஓகே மேடம் நோ. ஹாய். ஒரு லைக் பண்ணுங்க. ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு தாயை பற்றி ஏதாவது ஒன்று சும்மா சொல்லியிருக்கேன் பாருங்க. லைவ் பண்ணுங்க. லைவ்ல போட்டிருக்கேன் பாருங்க. ஹாரிமுத்து ஹாய். மாரிமுத்து ஹாய் மேடம், மாலை வணக்கம். Thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க? ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாத்தையும் பாருங்க. எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. ஹாய் முத்து சார், என்ன பண்றீங்களா? சாய் குடிச்சிங்களா? ஹாய். நான் லைவ்ல போட்டிருக்கத பாருங்க. ஒரு இன்னையோட நான் ஆறாவது நேரம் போட்டிருக்கேன் லைவ்ல. கி பாருங்க, லைக் பண்ணுங்க. ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இது எல்லாத்தையும் பாருங்க.
ஹாய். யாராவது இருக்கீங்களா? ஹாய். எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், இருக்கீங்களா இல்லையா? ஒரு லைக் தான் பண்ணுங்க. இன்னைக்கு தாயை பற்றி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லியிருக்கேன், பாருங்க. லைக் பண்ணா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா அதாவது அவங்க இஷ்டம். லைக் பண்ணா ரொம்ப சந்தோஷம். ஹாய். ஹலோ. ஆக்சுவலி ரொம்ப நாளா லைவ்ல வரலன்னு உடனே யாரும் என்னை பார்க்க வர மாட்டேங்காங்களோ என்னமோ தெரியல. இருந்தாலும் ஓகே. கி இன்னைக்கு போட்டிருக்க ஒரு லைவை பாருங்க. லைவ்ல இன்னைக்கு போட்டிருக்கத பாருங்க, ஒரு லைக் பண்ணுங்க. ஹாய் சார், இருக்கீங்களா இல்லையா? ஒரு லைக் பண்ணுங்களா? ஹாய் முத்து சார், இருக்கீங்களா இல்லையா? Mister loser so boost. Hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் பண்ணுங்க. ஹாய். ஹாய். இன்னைக்கு தாயை பற்றி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லியிருக்கிறேன், பாருங்க, லைக் பண்ணுங்க. ஆர் நீங்க மெசேஜ் பண்ணாதானே ஏதாச்சும் புரியும். எதுவுமே சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும்? Hi. Hi Muthu sir. Hi Jaya. Like பண்ணுங்க. நீங்கெல்லாம் சோ பூஸ்ட்.
மிஸ்டர் லூசர், என்ன சொல்றீங்க? ஷோ பூஸ்ட் போட்டிருக்கீங்களா என்ன? ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நினைச்சது என்னவோ, ஆனா என்ன சொல்லும் போதுல வாய் தவறுது. கி நான் என்ன சொன்னேன் வாங்கினேன்னு எனக்கே புரியல. நினைச்சிட்டு தான் உட்காந்தேன் கி நிறைய பேசணுன்ட்டு. ஆனா அதை பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால நான் அந்தால ஒண்ணுமே சொல்லலை. நினைச்சது ரொம்ப, ஆனா ஒண்ணுமே பேச முடியல. நீங்களாம் லைக் பண்ணுங்க, உங்க சப்போர்ட் தாங்க. ஹாய், எல்லாரும் இருக்கீங்களா இல்லையா? ஹாய். யார் இது? இது தேர்ட் டைம் சொல்றீங்க, என்ன நீங்க ஒழுங்கா சொல்லுங்க ப்ளீஸ். நீங்க சொன்னது மாரிமுத்து சார், நீங்க சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஹாய் மேடம், மாலை வணக்கம். உங்களுடைய நீங்க சொல் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யாராவது இருக்கீங்களா? ஹாய். மிஸ்டர் லூசர், மாறி பாக காமிங்க. பேக் சைடு காட்டுங்க. ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மிஸ்டர் லூசர், ம் இன்னைக்கு தாயை பற்றி இன்னைக்கு ஒரு சின்ன ஸ்டோரியை சொல்லியிருக்கேன், பாருங்க, லைக் பண்ணுங்க. ஆம், உங்க தங்கச்சின்னா நீங்க இப்படி பேசுவீங்களா? <laughs> மிஸ்டர் லூசர், நீங்க இது சொன்னது ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஓகே. உங்க சிஸ்டர்கிட்ட நீங்க சொல்லுவீங்களா? இல்ல இல்ல. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தாயை பற்றி ஒரு சின்ன என் கஷ்டத்தை நான் சொல்லியிருக்கேன். ஒரு லைக் பண்ணுங்க. ஆ, யாராவது பார்த்துட்டு போயிடுறீங்க, ஆனா ஒரு லைக் தான் பண்ணுங்க.
ஹாய். ஒரு லைக் பண்ணுங்க. மிஸ்டர் லூசர், ஹாய், எப்படி இருக்கீங்களா? ஒரு லைக் பண்ணீங்களா? நான் தண்டூரம் லைவ்ல வந்தேன். அப்போ நிறைய பேர் வந்தாங்க. ஆனா இப்போ யாருமே எனக்கு லைக் பண்ண மாட்டேங்காங்க. ஏன்னு தெரியல. நீங்கெல்லாம் லைக் பண்ணாதானே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க லைக்கே பண்ண மாட்டேங்கிங்க. சரி வருவீங்க, அது போயிடுறீங்க. அதுதான் உங்க இஷ்டம். ஓகே, நல்லா இருந்தா நீங்க லைக் பண்ணுவீங்க, இல்லைன்னா எங்க நீங்க லைக் பண்ணுவீங்களா? நல்லா நல்லா இல்ல, அதனால ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. ஒரு லைக் பண்றதுல என்ன ஆச்சு? இன்னைக்கு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், லைக் பண்ணுங்க. ஹாய் லூசர், எப்படி இருக்கீங்க? ஹாய் மாரி முத்து சார், இருக்கீங்களா இல்லையா? ஒரு லைக் பண்ணுங்க. ஹாய். இன்னைக்கு தாயை பற்றி ஒரு சின்ன ஏன் கஷ்டத்தை நான் பத்தி சொல்லியிருக்கேன், பாருங்க, லைக் பண்ணுங்க. இது கஷ்டம்னு இல்லை, ஒரு தாயை பத்தி நான் பேச முடியல. இன்னைக்கு என்ன காலையில ஆஹ் ஒரு பிக்சர் ஸ்டார்டா இருந்துச்சு, அதை பார்த்தேன்னா எனக்கு கண் கலங்கிடுச்சு. கே ஐயோ, நம்ம அம்மாவும் இருந்தா நம்மளுக்கு இப்படி ஒரு நிலைமை வருமா? அம்மான்னு ஒரு பாட்டு வரும்போதுல எவ்வளவு க கவலைன்னு எனக்கு தான் தெரியும். ஹாய். ஹாய், ஒரு லைக் பண்ணுங்க. ஹாய். நல்லதே சொல்லுங்க, நல்லதே எழுதுங்க, நல்லதே மெசேஜ் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹாய் லூசர், உங்ககிட்ட தான் சொல்றேன், கி நல்லதே ஒரு மெசேஜ் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வருமா தங்கான்னு போட்டிருக்கீங்க. Thank you. நீங்க இந்த மெசேஜ்லயே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த ஒண்ணு தான். ஹாய்.
இன்னைக்கு தாயை பற்றி இன்னைக்கு ஒரு என்னுடைய ஸ்டோரியை சொல்லியிருக்கேன். பாருங்க, லைக் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் வீடியோ லைவ்ல இன்னைக்கு இது வந்திருக்கேன். யாருமா யாராவது லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நான் தாயை பற்றி எழுதி சொல்லியிருக்கேன்ல, அந்த ஸ்டோரியை பார்த்து ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்கன்னு ஒரு நம்பிக்கை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். ஹாய் லூசர், மாலை வணக்கம். இருக்கீங்களா இல்லையா? கணேஷ், நல்லதையே எழுதுங்க, நல்லதையே மெசேஜ் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹாய், எழுதுறத நல்ல மெசேஜ், நல்லா நல்ல மெசேஜா பண்ணுங்க. Thank you. நீங்க நல்லாவே இல்லைன்னு சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் பண்ணுங்க. Good evening. Hi hi Sekar, hi. எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? கணேஷ் தெரியலையேன்னு போட்டிருக்கீங்க. ஹாய், ரொம்ப நாளைக்கு பிறகு லைவ்ல வந்திருக்கேன். ஒரு லைக் பண்ணுங்க. அபினவ் சேகர், அபினவ், ஹாய் அபினவ். யாரு தெரியலையேன்னு கேட்கீங்க? ஹாய், ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு மெசேஜ் பண்ண தெரியாதா? நல்லதே எழுதுங்க. உங்க தங்கச்சின்னா நீங்க எழுதுவீங்களா? நீங்க பார்க்காதீங்க, நீங்க போயிருங்க. நீங்க இருக்கணும்னு தேவையே இல்லை. ஹாய், குட் ஈவினிங் அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஹ ஹவிஸ் தர்ணிகா பாப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அபினவ் சேகர், thank you. எங்க பாப்பா நல்லா இருக்கா? பாப்பா நேற்று நாங்க வெளியே போயிருந்தோம்ல, ஓகே பாப்பா ரொம்ப தூங்குறா. ரொம்ப போரிவெளி. இன்னைக்கு வாட்டர் கிங்டம் போயிருந்தோம் நேத்து, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. பாப்பா அதனால தூங்குறா.
உங்க தங்கச்சி இப்படி யூடியூப்ல லைவ் போட மாட்டான்னு சொல்றீங்க. அது அவள் அவ இஷ்டம், இது என் இஷ்டம், அதனால நான் போடுறேன். பார்க்கணும்னா பாருங்க, இல்லைன்னா போயிருங்க, அது no problem. Niranjan super, oh thank you. நீங்க லைக் பண்ணும் போதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அபினவ் சேகர், யாருடா நீ? என்ன ஹாய். நல்லதே எழுதுங்க. நான் ஆயிரம் நேரம் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியலையா? நீங்க வரலன்னு யாரு உங்களை இதுன்னாங்க? லைவ்ல மாத் வர வராதீங்க. நல்லதே எழுதுங்களா ஒரு மெசேஜ் பண்றது. ஹாய் அபினவ், யாருடா நீ போட்டிருக்கீங்க? ஹாய், ஒரு லைக் பண்ணுங்க. இன்னைக்கு தாயை பற்றி ஒரு என்னுடைய ஸ்டோரி சொல்லியிருக்கேன், லைக் பண்ணுங்க. ஹாய், எல்லாரும் இருக்கீங்களா? எப்படி நல்லா இருக்கீங்களா? சாய் குடிச்சிங்களா? லைக் மட்டும் கேக்குறான்னு கேட்டிருக்கீங்க. லைக் கேக்குறது தப்பே இல்லையே. கணேஷ் கேட்டாலும் சொன்னா கேட்டாலும் மாட்டுறா. அபினவ் சேகர், ரொம்ப தப்பா ரொம்ப தப்பா போகாதீங்க. ஓகே. ஹாய். ஹாய். இன்னைக்கு தாயை பற்றி ஒரு சின்ன என்னுடைய ஸ்டோரி சொல்லியிருக்கேன், பாருங்க, லைக் பண்ணுங்க, அவரை லைக் பண்ணுங்க. நீங்களும் எங்க இருந்து வாரீங்க? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நீ இப்போ காட்டு. ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். ஹாய். இன்னைக்கு ஒரு டைட்டில், நல்லா சத்தம் போடுங்க அவனை, அப்பதான் அவன் சரிப்படுவான்.
தமிழ்நாட்டுல தான் இருந்தோம் வாரோம். ஓகே. ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய் அபினவ், இருக்கியா இல்லையா? ஹாய் அபினவ், எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? என் தம்பினா எப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன என்னாச்சு, என்ன சொல்றது? ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்படிலாம் பேசுறாங்களே ஏன்? நல்லதே எழுதுங்க, ஒரு நல்லதே மெசேஜ் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்படி வேற யாருன்னா நீங்க நல்லதா பேசினா நான் நல்லா பேசுவேன். நீங்க நீங்க எப்படியோ தப்பு தப்பா பேசுறீங்க, அப்புறம் நான் எப்படி உங்ககிட்ட பேசுவேன், மனசு வரும். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? Hi sister, I am good. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிஸ்டர்ன்னு சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிஸ்டரோ அம்மாவோ தாயோ எது சொன்னாலும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்படி பேசுறாங்களே, சொல்லுங்க என்ன பேசணும்ட்டு. நல்லதே நல்லதே எழுதுங்க, நான் நல்லதே பேசுவேன். ஹாய் அபினவ், ரொம்ப நாளைக்கு பிறகு லைவ்ல வந்திருக்கேன். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஒரு உங்களுடைய சப்போர்ட் தாங்க. வச்சுட்டு போலாம். ஹாய், இப்படி பேசுறாங்க. How was the லைஃப்னு சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு லைஃப்னா என்ன லைஃப்? இன்னைக்கு இந்த லைவ் எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏன்னு தெரியல. ரொம்ப அதனால என்ன, அஞ்சு பேர் பேச அஞ்சு பேர் தான் பார்க்காங்கன்னு ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு. பார்க்கலனாலும் எனக்கு சந்தோஷம்தான். Don't mind this idiot and block him. Don't mind this idea and block him. Okay. <laughs> Hi, இன்னைக்கு தாயை பற்றி ஒரு என்னுடைய ஸ்டோரி சொல்லியிருக்கேன். ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு நல்லதே எழுதுங்க. நல்ல நல்ல மெசேஜ் பண்ணுங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது ஏன் இப்படி எழுதுறீங்க? கஷ்டம் தான் லைஃப். திருநெல்வேலியில இருந்து மும்பை. ஓ! ஆ, அதுதான் கரெக்ட் தான். கஷ்டம் கஷ்டமா கஷ்டம் இல்லாத வாழ்க்கை என்ன? எல்லாமே இப்படிதான். நீங்க ஒருத்தர் தான் நல்லா பேசுறீங்க. நல்லதே பேசுங்க. நல்லா சந்தோஷமா இருக்கு. மும்பை. ஆ, நான் மும்பையில தான் இருக்கேன். ஒரு நாள் நான் ஒன்று விரட்டு வ வரவா உன்னடா ஐயோ, இப்படி பேசுறாங்களே. Thank you. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நாளைக்கு இந்த டைம்ல நான் லைவ்ல வரேன். Bye. Thank you all my subscriber and my friends and all my subscriber. Thank you.